Hi hello viewers, welcome back to my YouTube channel Village Land and Farm House. நம்ம பார்க்க போகிற சைட் நாலு ஏக்கருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். ஓகே கைஸ், நாலு ஏக்கரு புஞ்ச லேண்டு சார். சைட்டு வந்து பார்த்தீங்கன்னா தார் ரோடுக்கு ரெண்டு சைடுமே நம்மளுக்கு சைட் இருக்குது. ஓகேங்களா? தார் ரோடுக்கு லெஃப்ட் சைட்லேயும் நம்ம சைடு இருக்குது, ரைட் சைட்லேயும் இருக்குது. இந்த சைடு பாருங்கள், அந்த வேப்ப மரத்துட்டு அதிலேருந்து ஃபுல்லாக அப்படியே ஃபுல்லாக தார் ரோடு ஃப்ரண்டேஜ் வரைக்கும் அந்த ஒரு மாடு ஒன்று இருக்குது பாருங்கள், கண்ணுக்குட்டி. அது வரைக்கும் நம்மளுக்கு ஃபுல்லாக இந்த நாலு ஏக்கருக்கு இந்த சைடு தார் ரோடு ஃப்ரண்டேஜ். அப்படியே தார் ரோடுக்கு லெஃப்ட் சைடு வாங்க. ஓகேங்களா? அந்த தேக்க மரம் வச்சிருக்கல, அதுலேருந்து ஃப்ரண்டேஜ், அதுலேருந்து ஃப்ரண்டேஜ் போயிட்டு அப்படியே பாருங்கள், ஃபுல்லாக ஒரு கரம்பாக இருக்குது பாருங்கள். இந்த துண்டு அதுக்கு கீழே இருக்குது பாருங்கள் அந்த துண்டு. ஓகேங்களா? நம்மளுக்கு தார் ரோடுக்கு லெஃப்ட்லேயும் இருக்குது, ரைட்லேயும் இருக்குதுங்க. ஒரு சர்வீஸ் இருக்குதுங்க. ஓகேங்களா? சர்வீஸு ஒரு கிணறு இருக்குது. சர்வீஸ் கிணறு பார்த்தீங்கன்னா அது கம்பம் இருக்குது இல்லைங்களா, அங்கே தான் நம்மளுக்கு ஒரு ஃப்ரீ சர்வீஸ் ஒரு கிணறு இருக்குது. நாலு ஏக்கரு புஞ்ச லேண்டு. ரோட்டுக்கு ரெண்டு சைடு நம்மளுக்கு தார் ரோடு முகப்பு இருக்குது. தார் ரோடு முகப்பு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்மளுக்கு ஒரு ஒரு ரைட் சைடில் ஒரு இரநூறு அடி ஃப்ரண்டேஜும் நம்மளுக்கு ரோட்டுக்கு லெஃப்ட் சைடில் ஒரு இரநூறு அடி ஃப்ரண்டேஜும் வருதுங்க. ஓகேங்களா? சைட் எந்த லொக்கேஷனில் அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிமேடுப்பேட்டை. வெள்ளிமேடுப்பேட்டையில் நம்மளுக்கு இந்த சைட் அமைஞ்சிருக்கு. சைட்டோட ப்ரைஸ் என்ன கோட் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சென்டோட விலை இருபத்தி ரெண்டாயிரரூவா சொல்கிறாங்க சார். ஒரு சென்டோட விலை இருபத்தி ரெண்டாயிரரூவா சொல்கிறாங்க, பேசலாம். விழுப்புரம் டிஸ்ட்ரிக் வரும். ரிஜிஸ்டர் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு திண்டிவனம் ரிஜிஸ்டர் வரும் சார். சைட்டோட வேறு எதனா டீட்டெயில் வேணும்னா கால் பண்ணுங்கள். Thank you.